ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு குடமிளகாயும் உருளைக்கிழங்கும் நான் எடுத்திருக்கேன். அஞ்சு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு தாளிச்சுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பல்லாரியாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் நல்லா போகணும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா இது மாதிரி பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விடுவோம். இப்போ நாம் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஃபுல்லாக மசாலா வந்து இந்த உருளைக்கிழங்குல பைண்ட் ஆகணும். அதுக்காக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டு இதோடு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்குலேயே நம்ம வேக வைக்கிறப்பயே உப்பு போட்டிருப்போம், அதனால் பார்த்து இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இது மாதிரி திரண்டு வந்ததும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க மல்லி இலையே இதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் பஜ்ஜி போடுறதுக்கான மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு கப் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணியும் சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்குவோம். நல்லா ஒரு விஸ்கு வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடியாக இருக்கணும். இப்போ நம்ம இதில் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா அது மாதிரி கலந்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஒரு மீடியம் சைஸ் குடைமிளகாயை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துடுங்க, இல்லாட்டி அது காரமாக இருக்கும். பாருங்கள், இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்தாலே போதும். இல்லை ஸ்டஃபிங் நம்ம உள்ளே வைக்கும்போது அது கரெக்டாக நிற்கணும். அதுக்காக ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணாமல் மீடியம் சைஸாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எல்லாத்தையுமே பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணி எடுத்திருக்கேன்னு.
இப்போ நம்ம ஒரு சின்ன தட்டு எடுத்து அதில் இந்த குடமிளகாயை வச்சு ஸ்டஃபிங்கை உள்ளே வைக்க போகிறோம். இது மாதிரி பண்ணும்போது மசாலா ரொம்ப வேஸ்ட் ஆகாது. கேப் இல்லாமல் நல்லா இது மாதிரி டைட்டாக இது மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மாவில் இது மாதிரி உள்ளே போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்து நல்லா எண்ணெய் சூடாக இருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குடமிளகாய் மசாலா போண்டா ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குடமிளகாய் விருப்பப்படாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. அதை நான் எல்லாத்தையுமே இது மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.